உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மிக மிக அற்புதமான பயிற்சியாக கருதப்படுகின்ற சுக்கிர பயிற்சி பலன்களை பற்றி பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு பார்க்க போறோம். இந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கொடுத்துரும்? இந்த சுக்கிர பயிற்சி பார்த்தீங்கன்னா வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதியிலேருந்து செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் மொத்தம் இருபத்தி ஆறு நாட்களுக்கு தான் இந்த பயிற்சி பலன்கள் நடக்க போகுது. இந்த இருபத்தி ஆறு நாட்களை என்ன சார் பெரிய மாற்றம் வந்துடும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இந்த Sukiran அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு அற்புதமான ஒரு கிரகம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது சூரியனை வலசுழியாவும் தன்னைத்தானே இடசுழியாவும் சுற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த Sukiran ஒரு ஜாதகத்துல நல்லா பலமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவருடைய வாழ்க்கையில பொருளாதார வளர்ச்சி அவருக்கு தேவைக்கு மேல அதிகமா இருக்கும். சொகுசான வாழ்க்கை, இன்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கை யாருக்கு இருக்கு அப்படின்னா இந்த Sukiran நல்லா இருக்கக்கூடிய ஜாதகத்துல இருக்கு. இப்ப பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் உங்க ராசிக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய, அதாவது காலபுருஷனுக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய கடக ராசிக்கு பயிற்சி ஆக போறார். இது ரொம்ப விசேஷமான பயிற்சி. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷனுக்கு கேந்திர ஸ்தானத்துல அந்த சுக்கிர பகவான் வராரு. அந்த சுக்கிர பகவான் வரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் பொருளாதார வளர்ச்சி வரும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகமா இருக்கும், கணவன் மனைவி அந்யுன்யம் அதிகமா இருக்கும். அதே போல பொருளாதார தேவைகள் எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அப்ப பிஸ்னஸ் நல்லா இருக்கும், அதே மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு பணம் வரும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துல பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த சுக்கிர பகவான். அதனாலதான் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் நம்ம பார்க்க போறோம். அதுல பார்த்தீங்கன்னா சில பேருக்கு நெகட்டிவா கூட இருக்கலாம், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. காரணம் என்ன, நிறைய பேர் சொல்லுவாங்க சுக்கிர தசை நடந்துமே எனக்கு ஒன்றும் நடக்கல, சுக்கிர தசை நடந்துமே எனக்கு கஷ்டம் தான் படுறேன். அது காரணம் உங்க ஜாதகத்துல அந்த Sukiran பலமா இல்லாத போது கண்டிப்பா அது மாதிரி நடக்கும், நடக்காமலாம் இருக்காது. அப்ப ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எந்தெந்த இடத்துல இருந்து அந்த Sukiran பலத்தை கொடுக்க போறாரு, யோகத்தை கொடுக்க போறாரு, இல்ல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையில கொடுக்க போறாரு, டீட்டெயில்டா பார்க்க போறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்கலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு ராசியாதிபதியே சுக்கிர பகவான். அவர் மூணாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கு பயிற்சியாக போறார். இந்த முயற்சி ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆனா என்ன பலனை கொடுப்பார் அப்படின்னு போகும்போது பார்த்தீங்கன்னா, முதல்ல நிறைய ரிஷபராசி என்பவர்கள் முயற்சி செஞ்சு முயற்சி செய்து நடக்க முடியாத விஷயங்களை நடத்தி காட்ட வல்லமை படைத்தவர் இந்த சுக்கிர பகவான் அடுத்த இருபத்தி ஆறு நாட்களுக்கு. ஏன்னா எல்லாரும் முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் நடக்குதா ஒரு விஷயம் அப்படின்னா நடக்க மாட்டேங்குது. அதான் பிரச்சனையாக இருக்குது. அதுவும் ரிஷபராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேலை இல்லாத பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அப்போ அதற்கான முயற்சிகளை செஞ்சுட்டே இருக்கேன் சார், நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் எதுவும் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது முக்கியமான ஒரு பயிற்சி. உங்களுக்கு உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். அப்போ வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். அதே மாதிரி வேலை மாறணும் முயற்சி பண்ணுறேன், அது நடக்க மாட்டேங்குது அப்போனா இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம் உறுதியாக நடக்கும். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது, இல்லாமலாம் இல்லை. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இந்த சனி திசையோ அல்லது புதன் திசையோ நடக்கக்கூடியவர்களுக்கு இது பெரிய பிரச்சனை, போராட்டமாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நடக்கும். அதேமாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, ஏன்னா எப்பவுமே வந்து தொழிலில் எல்லாருமே முயற்சி பண்ணுறாங்க. எதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஆர்டர் கிடச்சிது, ஒரு பிஸ்னஸ் கிடச்சிதுன்னா நான் வந்து கடன் பிரச்சனை இல்லாமல் என் வாழ்க்கையை ஓட்டுவேன். அது ரிஷபராசி என்பவர்களுக்கு எப்போவுமே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்ன, ஃபேமிலியை தூக்கி சுமக்கக்கூடிய ஒரே ராசி என்பவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். நான் அம்மாக்காக செய்கிறேன், அப்பாக்காக செய்கிறேன், என் மனைவிக்காக செய்கிறேன், என் குழந்தைங்களுக்காக செய்கிறேன், என் அண்ணனுக்காக செய்கிறேன், தம்பிக்காக செய்கிறேன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி. அதனால பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுதான் பெரிய ப்ராப்ளமே. ஆனால் கடைசியில் அவங்க உங்களை எதுவும் பெருசாக எதுவும் எதிர்பார்க்க போகிறதில்ல, அவங்க உங்களை எதுவும் நீங்கள் என்ன செஞ்சாலும் நல்ல பேர் கொடுக்க போகிறதில்ல, இப்படி தான் இருக்க போகுது. ஆனாலும் என் கடமையை நான் செஞ்சிருவேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். அதனால பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கல்யாணம் பண்ணணும், அதேமாதிரி என் பையனை படிக்க வைக்கணும், பொண்ணை படிக்க வைக்கணும், என் மனைவிக்கு ஒரு வேலை வாங்கி தரணும் அப்படின்ற ஏதாவது ஒரு கமிட்மெண்ட், ஒரு அரசாங்க வேலை வாங்கி தரணும், இது மாதிரி ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நஷ்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நஷ்டங்களை தவிர்க்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இந்த இருபத்தி ஆறு நாட்கள். ஆனால் அதற்கான உழைப்பை நீங்கள் போடணும். உங்கள் ஃபேமிலி தேவைதான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. கொஞ்சம் அவங்களுடைய அவங்க வேலையை அவங்கள பார்க்க சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த இருபத்தி ஆறு நாட்கள் அதிகமான தொழிலுக்கு கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா அது ஆர்டராக மாறும். அப்போ ஆர்டராக மாறினா பிஸ்னஸ் வந்தால் என்ன ஆகும், பணம் வரும். அப்போ உங்களுடைய கடன் பிரச்சனை குறையும். நீங்கள் இன்னும் உங்கள் குடும்பத்துக்கு நிறைய செய்யலாம். அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பேர், மதிப்பு, அந்தஸ்து எல்லாமே உயரும். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வீட்டில் ஒரு சில நேரங்களில் மரியாதை இல்லை அப்படின்னா ஒரு வருத்தம் உள்ளுக்குள்ளே இருக்கும். நான் என்ன பண்ணி என்ன, எங்கள் அப்பா வந்து என் அண்ணனை தான் மதிக்கிறாரு, தம்பியை தான் மதிக்கிறாங்க, எங்கள் அம்மா எக்கா எங்கள் அக்காவை மதிக்கிறாங்க, என் தம்பியை ம இந்த மாதிரி ஒரு மன ரீதியான பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்க தான் செய்யும்.
அப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணி சம்பாரிச்சிங்க, உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது செய்கிறீங்க, எனக்கு இந்த பணம் வந்துச்சு நான் அதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா உங்களுடைய கௌரவம் உயரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இடம் சம்பந்தமான வீடு சம்பந்தமான விற்பனை செய்ய முடியாதவர்கள் ரொம்ப முக்கியம். தான் நான் இடம் விற்கவே முடியல சார், வீடு விற்கவே முடியல சார், எனக்கு அதனால் பெரிய ப்ரெஷர் இருக்குது, தெரியாமல் ஒரு வீடு வாங்கிட்டேன், தெரியாமல் ஒரு இடம் வாங்கிட்டேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டில் மாட்டிக்குவாங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையே எப்படி இருக்கும்னா, நம்ம ஒரு வீடு வாங்கணும், அந்த வீட்டில் நம்ம குடும்பத்தை எல்லாரும் வச்சு பார்க்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். அப்போ என்ன ஆகணும், அதில் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டில் மாட்டிட்டு இப்போ அந்த லோனை கட்ட முடியாமல், ஏன்னா சில பேருக்கு வேலை போயிருக்கு, அப்போ எப்படி கட்டுறது, சில பேருக்கு வேலையில் பெரிய லெவலில் சம்பளம் உயர்வு இல்லை, அதனால கட்ட முடியாது. அதேமாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பிஸ்னஸ் சில பேருக்குலாம் இல்லாமலாம் இருந்திருக்கு. அப்போ அவங்க எப்படி கட்டுவாங்க? அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு என்ன பண்ணிருப்பீங்க, ஒரு பேங்க் லோன் எடுத்துருப்பீங்க அந்த இடத்த வச்சு. அது இப்போ கட்டவும் முடியாமல் அந்த விற்கவும் முடியாமல் மாட்டிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ளக்கூடிய அற்புதமான தருணம். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தம்பி அல்லது தங்கை மூலமாக உங்களுக்கு ஒரு பண வரவுகள் வரும், இல்லை ஒரு செலவு வரும். அது உங்க ஜாதகத்தை பொறுத்து மாறும். ஒன்று செலவு பண்ற மாதிரி இருக்கும், இல்லை பண வரவு வரா மாதிரி இருக்கும். அப்ப அதுக்கு தயாராக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப நீங்க செலவு பண்ண போறீங்களா இல்ல பணத்தை அவங்க மூலியமா உங்களுக்கு ஏதாவது உதவிகள் கிடைக்க போதான்னு நீங்க ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா அவங்க மூலியமா உங்களுக்கு ஒரு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இடம் மாற்றம் செய்வதற்கு, ஒரு வேலை மாற்றம் செய்வதற்கு, வெளிநாடு செல்வதற்கு, வெளியூர் போய் வேலை பார்க்கறதுக்குனான ஒரு வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். அதற்கான முயற்சிகளையும் இந்த ரிஷபராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க. ரிஷபராசி என்பவர்கள் என்னன்னா, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும் சார், ஒரு வேலை வாங்கிடணும், அப்பதான் நம்மளுக்கு ஒரு ரெகுலர் வருமானம் இருக்கும். ரெகுலர் வருமானத்தை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். நான் ஏதாவது ஒரு வேலை செஞ்சால் மாதம் ஒரு ஏதாவது ஒரு காசு சம்பாதிச்சணும், அந்த காசு ரெகுலராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி இருக்கவங்க யாராவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்கன்னா அதற்கான நல்ல ஒரு மாற்றம் வரும். கவர்மெண்ட் எக்ஸாம் கிடைக்கும், பேங்க் வேலை கிடைக்கும். அதே போல் வெளிநாடு செல்வதற்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் நிறைய ரிஷபராசி என்பவர்கள் முயற்சி முயற்சி பண்ணி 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 ரொம்ப நொந்து போயிட்டீங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வயசு கடந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா இப்போ புலம்பிட்டு இருக்காங்க, இல்லை ஃபாரின்லாம் வேலை கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க, செய்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. எப்போவுமே நம்மளுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது இந்த உலகமே வந்து அப்படியே சிவப்பு கம்பளத்தில் நம்மளை வரவேற்கும். நம்மளுக்கு நேரம் சரியில்லாத போது தான் என்ன ஆகும்னா, நீ என்ன அறிவாளியாக இருந்தாலும் சரி, என்ன புத்திசாலியாக இருந்தாலும் சரி, உங்களை இந்த உலகம் எதிர்க்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் இருக்கும். அதனால் அதெல்லாம் ஓரம் தள்ளிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு வெளிநாடு போக முடியுமா போக முடியாதான்னு பார்த்துக்கிட்டு இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சே தீரும். நல்லா சம்பாதிப்பீங்க, அழகாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ப்பீங்க, உங்களுடைய ஃபேமிலியில் எல்லாருக்கும் உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியால் நடக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு முயற்சியால் வெற்றி, இதை மட்டும் நல்ல தாரக மந்திரமா நான் வச்சுங்க. அடுத்த இருபத்தாறு நாளுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றி கிடைச்சிரும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. முயற்சி செஞ்சே நடக்காம இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அப்ப அந்த முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. நம்ம சொன்ன சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் இது பொதுவான கோச்சார ரீதியான பலன்கள். உங்க ஜாதகத்துல Sukiran பலமா இருக்கும்போது நம்ம சொன்ன பலனை விட அதிக பங்கு நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. என்னன்னா சில தசாபுத்திகள் ரொம்ப முக்கியமா இருக்கும் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது. இப்போ ஒருத்தருக்கு ராகு தசை நடக்குது, வாழ்க்கையில ஏதாவது ஒரு பொருளாதார பிரச்சனை, கடன் தொந்தரவு, பிரிவினை இது மாதிரி சந்திக்கிறாங்க. இந்த ராகு தசை, கேது தசை, இல்ல பாவ கிரகங்களான சனி செவ்வாய் திசை சில பேர் கண்டிப்பா பாதிப்பை கொடுத்தே தீருது. அப்ப அந்த மாதிரி காலகட்டங்களில் எந்த மாதிரி வாழ்க்கை முறையை மாத்திக்கணும், அந்த வாழ்க்கை முறையை மாத்திக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கு. அதுக்கு என்னன்னா சில பேருக்கு இடம் மாற்றம் செய்யற மாதிரி இருக்கும், சில பேருக்கு வேலை மாற்றம் செய்யற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஒரு டோட்டலாக ஒரு ஜாதகத்தை பார்த்து தான் பர்ஃபெக்டாக பலன் சொல்ல முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் இருக்காது, ஒரு நோட்டில் என்ன மாதிரி இருக்குமோ அந்த டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதேமாதிரி சில பேர் நோட்டில் எழுதிடுவாங்க கேட்குறீங்க, அதையும் எழுதிடுறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி குறிக்கிறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம் போன்ற பலவிதமான பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். இது நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் படி ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து படிக்கிறாங்க. அதேமாதிரி ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.